கனடா 80% மாணவ விசாக்களை ரத்து செஞ்சிட்டான். இங்கிலாந்து மாணவர்கள் விசாவுக்கு பயங்கர கட்டுப்பாடு. ஆஸ்திரேலியா ஏற்கனவே பல மாநில மாணவர்களை போலி டிகிரி கொடுத்துக்கிறாங்க என தடை போட்டிருக்கான். இப்போ அமெரிக்காவும் வச்சு செய்கிறான். இந்த விசா இனிமே வந்து கிட்டத்தட்ட $1,00,000 கட்டி அவன் இங்கே வந்து வேலை செய்கிறத விட பேசாமல் நம்ம இந்தியாவில் இருந்துடலான்னு இப்போ எல்லாம் அமெரிக்காவை விட்டுட்டு இப்போ எல்லாம் இந்தியாவுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவில் வேலை கொடுக்க முடியுமா? ஏற்கனவே இங்கே நக்கிக்கிட்டு இருக்குது. மோடி வட சங்கிகளால் இந்தியா அழிகிறது அப்படின்னு சொன்னால் அதுக்கு மிகையாகாது. தன்னுடைய நண்பர்கள் பலன் பெறணுங்கிறதுக்காக, அதாவது அதானியும் அம்பானியும் பலன் பெறணுங்கிறதுக்காக அமெரிக்காவுடைய மோதல் போக்கை ஏற்படுத்தி இன்றைக்கி இந்த நாட்டை சீரழிவில் கொண்டு போயிட்டு இருக்கிறார் மோடி. இதில் பாருங்கள், இதே ட்ரம்ப்பு ஜெயிக்கிறதுக்காக நம்ம சங்கிகள் வந்து இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணது என்ன, என்ன பில்டப் கொடுத்தது என்ன, மோடியை சேர்த்து வச்சு இவர் வந்தால், ட்ரம்ப் வந்தாக்க நம்ம நாட்டுக்கு மிகப்பெரிய சிறப்பு, நம்ம வந்து பாலாரம் தேலாரம் தேனாரம் ஓடும் இங்கே அப்படின்லாம் சொல்லி மோடி வந்து அங்கே போய் பிரச்சாரம் பண்ணுறது, இவர் அங்கே போய் ட்ரம்ப்புக்கு ஆதரவாக. கடைசியில் என்னாச்சு, இந்தியாவுக்கு தான் பயங்கர ஆப்பு வைக்கிறாரு ட்ரம்ப்பு. அங்கே பாருங்கள், அங்கே வந்து சங்கு ஊதுறாப்புல நல்லா. அதான் ட்ரம்ப் சங்கு ஊதுவாங்கிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன் அந்த ஆளுக்கு. இது நமக்கு பெரிய அவமானம் இல்லையா? இது மாதிரி இன்னொரு நாட்டு தலைவரை வந்து இந்த மாதிரி தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறதுனாக்க நம்மளுடைய கௌரவம் என்ன ஆகுறது? நாம் வந்து இந்தியாங்கிறது எவ்வளோ பெரிய சிறந்த ஒரு நாடாக இருந்தது, உலகத்துக்கே வழிகாட்டியாக இருந்தது. இப்படி போய் இவர்களுக்கு போய் நாம் வந்து வெஞ்சாமரம் வீசி ட்ரம்ப்பை தூக்கி வச்சு தலையில் வச்சு கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? எல்லாம் மோடிஸ் பண்ணுற வேலை. பாருங்கள் என்னென்ன கூத்து நடக்குதுன்ட்டு. ட்ரம்ப்போட ஆட்களோ யாருமே நம்மளை வந்து சீன்றதே கிடையாது. அதான் H1B visa வைத்திருக்கும் என்ஆர்இக்கள் இந்த நபர்களை தேடுகிறார்கள். இப்போ கடுப்பில் இருப்பாங்களா இல்லையா? எங்களை வந்து இது மாதிரி நெருக்கடியாக நிற்க விட்டுவிட்டு நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கீங்களடா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு இது இல்லாமல் நம்ம இந்தியர்களை பற்றி அமெரிக்கர்கள் என்ன நினைக்கிறாங்கிறத ஒரு காணொளி பார்த்தேன். அதில் சொல்கிறாங்க, 7 சங்கிகள் சேர்ந்து அமெரிக்க பெண்ணை கற்பழித்ததை விளக்கி கூறும் பத்திரிகையாளர் அமெரிக்காவில் இந்திய சங்கிகள் எப்படிப்பட்டவர்கள் என்று கூறுகிறார்.
கரப்பான் பூச்சி, ஒட்டுண்ணி, சாணி தின்பவர்கள், மூத்திரம் குடிப்பவர்கள் என்று மிகவும் அருவருத்தக்க வகையில் இருப்பவர்கள் என்று தெளிவாக எடுத்துரைக்கிறார். இது ரொம்ப மனசு சங்கடமான, ஏன்னா நாமளும் இந்தியன் தானே. ஒரு சில ஒரு 3% 4% ஆட்கள் செய்யக்கூடிய தவறு ஒட்டுமொத்த இந்தியாவையும் பாதிக்குது பாருங்கள். இதே இந்தியாவில் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, நாத்திகர்கள் இருக்கிறாங்க. இந்து மதத்திலேயே இந்த இதெல்லாம் வெறுக்கத்தக்கக்கூடிய மக்களும் நிறையா இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப இவர்கள் செய்யக்கூடிய இந்த மூத்திரம் குடிக்கிறது, சாணியை திங்கிறது, இதெல்லாம் நீங்கள் வந்து உன்னுடைய நம்பிக்கைன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வச்சு செஞ்சாலும் பிரச்சனை இல்லை. அதை வந்து சோசியல் மீடியாவில் வீடியோவாக எடுத்து போடும்போது அது உலகம் முழுக்க போகுது. என் கூட வேலை செய்யக்கூடிய எகிப்து நாட்டு முகமதுங்கிற ஆள் வந்து என்கிட்ட வந்து கேட்குறாப்புல, அந்த வீடியோவை காமிச்சு மாட்டு சாணத்தை திங்கிறத ஒருத்தன் வந்து சாண்ட்விச் மாதிரி அப்படி நினச்சி சாப்பிட்டுட்டு இருக்கிறான். அதை காமிச்சு இது என்ன நஜீர், எப்படி உங்களுக்கு மனசு வருது இப்படி சாப்பிட்றதுக்கு? அது வந்து ஒரு மலம் இல்லையா, மாட்டுடைய மலம் இல்லையா, அதை போய் இப்படி என்னமோ சாண்ட்விச்சில் அந்த சீஸு தடவி சாப்பிட்றது மாதிரி சாப்பிட்றானே, இப்போ என்னான்னு சொல்லிட்டு கேட்குறப்ப எனக்கு பதில் சொல்ல முடியல. அதுதான் நம்ம பார்க்குறோம். அந்த வீடியோவையும் பாருங்கள்.
Cockroaches and parasites wiping cow dung on their face and then like sleeping with white men's wives, because, oh, well, he's a doctor and I could have a better life over here, and then the next thing you know, you're with some fat, fupa, stinky, like disgusting <laughs> cow dung ridden dot head Indian that will never assimilate into your culture ever.
Ugh, gross.
They brush their teeth with this stuff. They eat soup that's this stuff. They're disgusting parasitic people. And then we want to embrace them. And then Fox tells you how excited you should be that all of these Indians are coming here and that we're going to be so much more intellectually advanced and technologically sound because of the Indians. No, they are third world parasites and they're pieces of crap. And they're terrible people who have no moral ground or upstanding. And you're right, they don't value the human life and they gang rape women. That's who these people are.
யாரோ ஒரு 4 பேர் செய்கிற தவறுக்கு ஒட்டுமொத்த இந்தியர்களும் தலைக்குனிவை ஏற்படுத்துகிறாங்க இந்த சங்கிகள். இந்த இப்போ வந்து அதானியும் அம்பானியும் பலன் பெறணுங்கிறதுக்காகவே இப்போ வந்து அமெரிக்காவோட மோதல் போக்கு எடுத்துக்கிட்டு எத்தனை ஐடி வேலை இல்லாமல் போகிறாங்க, எத்தனை பேர் இப்போ இந்தியாவுக்கு திரும்பி வரப்போகிறாங்க, அவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் கொடுக்க முடியுமா, வேலை இருக்குதா நம்ம நாட்டில், இதெல்லாம் கொஞ்சம் கூட மனசில் எடுத்துக்காமல் தன்னுடைய லாபம் மட்டுமே கணக்கில் கொண்டு செயல்படுறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள் இவையெல்லாம். இதெல்லாம் அமெரிக்க அரசோடு உட்காந்து ஒழுங்காக பேசி எப்போவே வந்து இந்த விஷயங்கள்லாம் முடிவு கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் தன்னுடைய அதானியும் அம்பானியும் பலன் பெறணும், அதற்காக இந்திய மக்கள் பலி கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு தேசபக்தி, ஒரு தேசபக்தர் என்ன செய்வாரோ அதை செஞ்சிட்ருக்கிறார் மோடி. ஆனால் மற்றவர்கள் தான் தேசபக்தருக்கு தேச துரோகிகள்னு சொல்லிட்டு வரிசை இனம் பிரிப்பார் அவர்.